போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் முருங்கைக்காயை போட்டுக்கலாம். பண்ணிக்கோங்க. இதையும் இதோட சேர்த்துக்கலாம். Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன குழம்புனா, வத்த குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வைக்கிறது தான். அதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து காரக்குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், அஞ்சரை பெட்டி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் தண்ணியில் கட் பண்ணி போடணும். சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் குண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, கருவேப்பிலை, சாம்பார் பொடி, தேங்காய், தாளிக்கிற வடகம், வெங்காய வடகம், பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டும். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இதோட கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு நாலு ஜீரகம், வெங்காய வடகம், கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, இதோட பச்சை மிளகா, குண்டு மிளகா. இது நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இதோட பெருங்காயம் ஒரு நாலு போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் வட்ட வட்டமாக ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு இருபது வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா கண்ணாடி மாதிரி வரட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி சின்னதாக ரெண்டு தக்காளி பொடியை அரிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா அப்படி வதக்கி விடுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா தக்காளி வதங்கணும்னா இதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இப்போ உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா மசிஞ்சு வரட்டும் தக்காளி. இப்போ பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் பாருங்கள், உப்பு போட்டு தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் இதில் போட்டு நல்லா எண்ணெயில் சுருளை வதக்கி விடணும். இப்படி தண்ணியில் கட் பண்ணி உப்பில் உப்பு போட்ட தண்ணியில் கட் பண்ணி வச்சிங்கன்னா கத்திரிக்காய் காரல் வாசம் அடிக்காது சமைக்கும்போது. இல்லாமல் கொஞ்சம் எண்ணெய் வந்து சுருக்குன்னு ஊற்றிக்கிட்டிங்கன்னா அந்த கத்திரிக்காய் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே வதங்கட்டும். இப்போது க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காயை போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்கேன், வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அதே மாதிரி கட் உருளைக்கிழங்கு பாருங்கள், கட் பண்ணி தண்ணியில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இதையும் இதோட சேர்த்திக்கலாம். புளிக்குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இதே மாதிரி சாம்பார் பொடி, சாம்பார் பொடி போட்டிங்கன்னா நல்லா வாசமும் மணமும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தூள் போட்டு மிளகாத்தூள் சாம்பார் பொடியெல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டிங்கன்னா தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ரெட் கலரில் வரும் குழம்பு. எண்ணெயில் இந்த தூளெல்லாம் வதங்கும் போது நல்லா ஒரு ரெட்டிஷாக வரும். பார்க்குறதுக்கே சாப்பிட்ற மாதிரி ஆசையாக இருக்கும். சாரி, சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருக்கும். இதை நல்லா இப்படி எண்ணெயில் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மொதல் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். காயெல்லாம் நல்லா வெந்துக்குச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் பாருங்கள் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இது நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. காரம் புளி இப்போ கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், புளி ஊற்றுனது நல்லா பச்சை வாசம் போய் நல்லா சுண்டி வந்துருச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா அப்படி கலந்து விட்டுக்குங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், புளி ஊற்றி தேங்காய் ஊற்றி நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நான் டிஸ்பிளே பண்ணும்போது காட்டுறேன். பாருங்கள், காரக்குழம்புல கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காலாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரலும் பாய்.